வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது நாவா. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கீ சம்மரி என்ன இருக்குன்னு பார்ப்போம். இவங்க வந்து ரிசீவபிள்ஸை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கிறாங்க. அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக, அதாவது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக அவங்களுக்கு வந்து பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. அதே சமயத்தில் இப்போ எழுபத்தி அஞ்சு மில்லியன் கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அரியர்ஸ் இருக்குது. அந்த அரியர்ஸை கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி சாரி ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே கலெக்ட் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. க்ரோத் ப்ராஜெக்ட்ஸில் பார்க்கும்போது இவங்களுடைய எலக்ட்ரிசிட்டி ENERGY யில் பார்க்கும்போது எலக்ட்ரிசிட்டியில் பார்க்கும்போது இவங்க முந்நூறு மெகாவாட் தெர்மல் POWER எக்ஸ்பேன்ஷன் அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நூறு மெகாவாட் சோலார் ப்ராஜெக்ட்ஸ் இன் ஜாம்பியால அதுவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுவுமே ரெண்டுமே வந்து மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்களுடைய ப்ரொடக்ஷன்ஸ் அதை கமிஷன் கமெண்ட்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சரல் இவங்களுக்கு வந்து மைனராக தான் கொஞ்சம் இது வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. இருந்தாலும் அது வந்து அவங்களுடைய அவகாடா பிளான்டேஷன்ஸ்லாம் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க பார்க்குறாங்க. Then ferro alloys ferro alloy business வந்து இவங்களுக்கு நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு, நல்லா பூஸ்டாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஜப்பானீஸோட லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் அவங்களுக்கு என்ட்ரி ஆகிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் யூஎஸ் மார்க்கெட்லேயும் இவங்க வந்து ஒரு டைவர்சிஃபிகேஷன்ஸ் எடுத்திருக்கிறாங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து பார்த்தோம்னா ஃபெரோ அலாய்ஸில் வந்து நல்லாவே தூக்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்லேருந்து பிஸ்னஸ் செக்மெண்ட்டோட அப்டேட் பார்ப்போம். ஃபெரோ அலாய்ஸ்லேருந்து எடுப்போம். ஃபெரோ அலாய்ஸில் இவங்க வந்து சிலிக்கோ சிலிக்கோ மேக்னீஸ், அதுக்கப்புறம் ஃபெரோ சிலிக்கான், இது ரெண்டும் வந்து இவங்க எடுக்கிறாங்க. ப்ரொடக்ஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கியூ டு கியூ ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். கியூ டு கியூன்னு பார்த்தோம்னா டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே எதுக்கு சிலிக்கோ மேக்னீஸுக்கு. அதே சமயத்தில் சேல்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா டுவெண்ட்டி பர்சன்ட் கியூ டு கியூல டவுன் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது ஒரு குவார்ட்டர்ல ஏறி இருக்கிறது, ஒரு குவார்ட்டர்ல இறங்கி இருக்கக்கூடிய ஃபிளக்சுவேஷன்ஸ் இருக்கும். இப்போ நம்ம ஆனுவலைஸ்டாக நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர்னு பார்க்கும்போது ப்ரொடக்ஷன் முப்பத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி சேல்ஸ் இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ ஃபெரோ செலிகான்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கியூ டு கியூ ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. அதே மாதிரி சேல்ஸும் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. ஆனா ஆனுவலைஸ்டா இயர் ஆன் இயர்னு பார்க்கும்போது நாற்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சேல்ஸ் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து இதுக்கு புரிஞ்சுக்கலாம். சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரி டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆச்சு, இவங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி, சேல்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் நல்ல அட்வான்டேஜ் இது நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ இவங்களுடைய ENERGY ENERGY வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எனர்ஜிக்குள்ள டோட்டல் POWER யூனிட் சோல்டு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு எப்போ கியூ ஒன்னுக்கு வருது. இப்போ கியூ டு கியூன்னு வரும்போது டோட்டல் POWER யூனிட் வந்து சேல்ஸ் ஆனது இருபத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இயர் ஆன் இயர் அப்படின்னு பார்க்கும்போது one point one percent increase ஆயிருக்கு. இப்போ இதே இது ஜாம்பியாவில் பார்க்கும்போது POWER யூனிட்ஸ் சோல்டு வந்து பார்த்தோம்னா கியூ டு கியூவில் வந்து இருபது புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இயர் ஆன் இயர்னு வரும்போது கம்மியாயிருக்கு, நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்க்கும்போது தெர்மல் POWER முந்நூறு மெகாவாட்டு இந்த மிட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து ஆப்ரேஷன்ஸ் கமிஷன் ஆகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ஹண்ட்ரட் மெகாவாட்டு ஜாம்பியாவில் வந்து சோலார் POWER வந்து கமிஷன் ஆகும், மிட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயே கமிஷன் ஆகும் அந்த ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இது ரெண்டும் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ENERGY செக்டார், POWER செக்டாரில் இதோட கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்முடைய புரிதல். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுநூத்தி நாற்பத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கும்போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது year on year comparison June ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதிமூணு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ வந்து ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது கோடி ரூபாய், எழுபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்து புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் டூ பாயிண்ட் ஃபைவ் கூட.
இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்பதுன்னு இப்போ இருக்கு. இதை பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க டிக்ரீஸ் ட்ரெண்டை கொஞ்சம் ஃபாலோ பண்ற மாதிரி, இந்த மூணு குவார்டரா நம்ம செக் பண்ணும்போது டிக்ரீஸ் ட்ரெண்டை கொஞ்சம் ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. எனிவே இங்கே எழுபத்தி மூணு அந்த ரேஞ்சு போயிட்டு திடீர்னு முப்பத்தி எட்டுன்னு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஏதாவது போனஸ் ஷேர் ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து ஸ்பிளிட் கொடுத்துருக்குறாங்க. அதனால எல்லாமே பாதியாயிருக்கும். ஸோ இப்போ பாதியா இருந்தா கூட இது வந்து எழுபத்தி மூணுன்னு எழுபத்தி நாலுன்னு வச்சுக்கிட்டோம்னா கூட கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வரணும். அப்போ இவன் முப்பத்தி ஏழுக்கு போன குவார்டர்ல முப்பத்தி எட்டு எடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் இப்போ திருப்பி முப்பத்தி ஏழுன்னு வந்துட்டு இருக்கிறான். அப்போ ஸ்டாக்னேட்டட் பொசிஷன்ல வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். இவங்களை வந்து அஃபோர்டபிலிட்டியில இருக்கிறதுனால ஸ்டாக்னேட்டட் பொசிஷன்ல சைட்வேஸ் போயிட்டு மேலே போறான்னா சப்சிக்வெண்ட் பெர்ஃபார்மன்சஸ் பாசிட்டிவா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கும். பெர்ஃபார்மன்சஸ் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இது கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் புள்ளி எழுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சேஞ்சஸுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பாயிண்ட் த்ரீ ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பாயிண்ட் இது டென் பாயிண்ட் செவன் ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய holding current holding ten point three ஆகவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இருநூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி ஆறு, ஃபேர் பிரைஸ் நானூத்தி ஐம்பத்தி நாலு, கரண்ட் பிரைஸ் அறுநூத்தி நாற்பத்தி ஏழு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. அதே சமயத்துல நம்ம இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸா ரேஷியோ ரெசிஸ்டன்ஸ் ரேஷியோன்னு நம்ம வந்து அசியூம் பண்ணக்கூடியது ஃபர்ஸ்ட் லெவலாக இருந்தால் one, one point two five, one point five இந்த ரேஞ்ச் நம்ம பார்ப்போம். செகண்ட் லெவலாக இருந்தால் two, two point twenty five, two point five அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேஞ்ச் பார்ப்போம். நார்மலாக செகண்ட் லெவலான டூ கிட்டக்க வரும்போது இது எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்காக டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இது டூ கிட்டக்க வரல, ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க வந்திருக்கிறான். ஸோ இப்போ இன்னும் இதுக்கு அஃபோர்டபிலிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல என்ன மாதிரியான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவங்க இப்போ ஒன் பாயிண்ட் ஃபோர் த்ரீ இருக்கிறாங்க. அது ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் க்ரோத் ஆகிட்டு எகெயின் திருப்பி அது ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படி கரெக்ஷன் எடுத்தால் one point two five, one point seventy five இந்த ரேஞ்சில் அவங்க கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படியாக இருந்தால் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஒன் பாயிண்ட் ஃபைவா இருந்ததுன்னா அறுநூத்தி எண்பத்தி ஒன்று, அதே சமயத்தில் பாயிண்ட் செவன்டி ஃபைவ் இருந்தால் முந்நூற்றி நாற்பது, இப்போ ஒன்னுன்னு வந்துச்சுன்னா நானூற்றி ஐம்பத்தி நாலு. சப்போஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் உடைச்சு இவங்க மேலே போறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் நெருக்கி போறா அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சில் ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடியது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ நானூற்றி ஐம்பத்தி நாலு. இப்போ வந்து நமக்கு பாயிண்ட் செவன்டி ஃபைவ் பார்த்துருக்குறோம். ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு வேணும்னா கால்குலேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டூ டூ பாயிண்ட் ஃபைவ்க்கெலாம் கால்குலேட் பண்ணிக்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? அதாவது நெக்ஸ்ட் குவார்ட்டர்னா ஆக்சுவல் ரிசல்ட், நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய கியூ டூவோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் என்ன வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி இது வந்து இப்போ நமக்கு வந்து குவார்டர்லி செப்டம்பர் தேர்ட்டியத்துக்கு பிறகு தான் நம்ம இப்போ இந்த வீடியோ பார்க்கறதுனால ஆல்ரெடி இப்போ நம்ம பேசக்கூடியதில் ஈவெண்ட்ஸ் வந்து அக்கர் ஆயிருக்கலாம். அதுக்கு பிறகு இதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம பார்ப்போம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் முப்பத்தி ஆறு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒம்போதுன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எக்ஸிட் ஆக போகிற எட்டு புள்ளி ஏழோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பாயிண்ட் த்ரீ கூட இருக்கு. அதே சமயத்தில் கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கம்மியாக இருக்கு. இப்போ இதோட இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால அதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மியாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்குமா அப்படின்னு சொன்னால் அதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்கு. ஸோ இப்போ இது வந்து அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் ஒரு ரேஞ்ச் பவுண்டில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இன் பிட்வீன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ அண்ட் ஹைட்டு. சம்டைம்ஸ் இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் கொஞ்சம் நெருக்க நெருக்கத்தில் வருது அப்படின்னு சொன்னோம்னாக்க மிட் பாயிண்ட் இந்த ரெண்டு ரேஞ்சுக்கும் மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம சார்ட்ல பார்க்குறோம். இங்கே நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது எஸ் டூல இருந்து பிபி ஜோன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் டூ நானூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து நானூற்றி ஐம்பத்தி ஆறு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, எஸ் ஒன் அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சுலேருந்து அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு, பிபி ஜோனில் பிபியோட பாட்டம் எழுநூத்தி அறுபத்தி நாலுலேருந்து எழுநூத்தி எழுபத்தி எட்டு, பிபி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, பிபியோட டாப் ஆயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி அறுபது. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா பிபியோட பாட்டம்க்கு வரை மேலே போகல, கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்துட்டான். இப்போ இவனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னாக்க எய்தர் எஸ் ஒன்ல சப்போர்ட் எடுத்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருக்கலாம். அடுத்த குவார்ட்டருக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு, இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னு சொன்னா பிபியோட பாட்டமோ இல்லாட்டி பிபிஓ இவங்க வந்து என்ன பெர்ஃபார்மன்சஸ் எடுத்திருக்கிறாங்களோ அதுக்கு ரேஞ்ச் அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். சப்போஸ் சொதப்பினாங்க அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி எஸ் டூக்கோ வாய்ப்புகள் இருக்கலாம். ஈவன் இப்பவே அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் எஸ் ஒன்னை கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்ச் வரைக்கும் கூட இவங்க வந்து சப்போர்ட் எடுக்கலாம். மிட் பாயிண்ட் ரேஞ்ச்னா எக்ஸாக்டா மிட் பாயிண்ட்ல வராது, அதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் ஒரு பத்து ரூபா இருபது ரூபாக்குள்ள முன்னாடி கூட ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கலாம். அதனால ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வருதுங்கிறத பார்த்துட்டு அடுத்த டைரக்ஷன்ஸ் எப்படி வருதுங்கிறத நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.